Tool, it's just a communication tool. எனக்கு வந்து பேசிக்கிறதுக்கு, கருத்து பரிமாறிக்கிறதுக்கான ஒரு கருவி மொழி அப்படின்னு பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இத்து போன ஈவேராவோட கருத்தியல் தான் இது. அந்த ஆள் தான் மொத மொத இதெல்லாம் பேசுனது இந்த மண்ணில், வேற யாருமே கிடையாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இருந்ததுன்னா காட்டுங்க, வேற யாரும் அந்த மாதிரி ஒரு கேவலங்கட்ட கருத்தியெல்லாம் அந்த காலகட்டத்திலேயே இவங்க பேசவே இல்லை. எப்படி தமிழ் மொழிக்கு, அதுவும் இன்று நாம் பேசும் தூய்மை அடைந்திருக்கக்கூடிய ஒரு தமிழ் மொழிக்கான தந்தையா மறைமலை அடிகளை சொல்றேன். ஏன்னா அது வரைக்கும் மணிப்பிரவல நடைன்னு சொல்லுவாங்க, அதுல நிறைய வடமொழி சொற்கள் கலந்து, இன்னைக்கும் வடமொழி கலந்துருக்கு, இன்னும் பிற மொழிகள் கலந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா பெரிய அளவுக்கு வடமொழி கலந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்த நிலையை மாத்துனது மறைமலை அடிகள் தான். தனித்தமிழ் இயக்கம்னு ஒன்று தோற்றுவித்து எல்லாத்துக்கும் தூய தமிழ் சொற்களை உருவாக்குற ஒரு முயற்சியை அன்றைக்கு தொடங்கி வைத்தார். அது பெரிய அளவுக்கு ஒரு படிநிலை வளர்ச்சியில இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற தமிழ் வரைக்கும் வந்து நிக்குது. அதனால அவரை வந்து தனித்தமிழ் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க.